அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சென்னைக்கு ரிட்டர்ன் வந்தாச்சு. இனிமே வர வீடியோஸ் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கும். புதுசு புதுசாகவும் வீடியோஸ் வரும். குறிப்பாக அந்த செவ்வாய் தோஷத்தை பற்றின கோயில் பற்றின வீடியோஸு ஷார்ட்ஸாகவும் சின்ன வீடியோவாகவும் போடுவேன். அதை பார்த்து பலன் அடையிறது நல்லது. இப்போது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு பண்ணுங்கள். அப்போ தான் ஷார்ட்ஸோ இல்லை லைவோ பண்ணால் கூட உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். உங்களோட தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். இப்போது லைக் பண்ணும்போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு ரொம்பவே வித்தியாசமான ஒரு நாள். இரண்டே ராசிக்கு மட்டும்தான் பலன் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் ராசிக்கு பலன் இருக்கான்னு நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நன்றி. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோலாம் பாருங்கள். ஷார்ட்ஸையும் வந்து தவற விடாமல் பார்க்குறது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா தசமி திதி காலையில் பத்து நாற்பது ம வரை இருக்குது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் பகல் பன்னெண்டே முக்கால் வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மக நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகமும் அமிர்த யோகமும் கலந்ததாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா பகல் பாதி நாளைக்கு கடக ராசிலையும், பகல் ஒரு மணிக்கு மேலே கரெக்டாக அடுத்த பாதி நாள் வந்து சிம்ம ராசிக்கும் இருக்குது. இதில் சில பிரச்சனைகள் ஒரு சில ராசிகளுக்கு நல்லதுலேருந்து பிரச்சனையாகும், சில ராசிகளுக்கு பிரச்சனைகள்லேருந்து நல்லது வரும். ஸோ ரெண்டே ராசிக்கு மட்டும்தான் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உண்டு. மற்ற எல்லா ராசிக்கும் கலவையான பலன்கள். ஒரு ராசிக்கு ரொம்பவே மோசமான நிலையாக இருக்கும். கவனமாக வீடியோவை பார்க்கறதே நல்லது. இப்போது இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தொம்போதுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து நாற்பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை. மாலையில் எந்த நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இப்போ ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ஒன்று இருபத்தி மூணுலேருந்து ரெண்டு ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் ஐந்து ஐம்பத்தொம்போதுலேருந்து ஏழு இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. குளிகையில் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு ஐம்பத்தாறுலேருந்து பத்து இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. நாளை சிறப்பாக கொண்டு போங்க. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசிக்கு பகை, ரிஷப ராசிக்கு துணிவு, சிம்ம மிதுன ராசிக்கு தெளிவு, கடக ராசிக்கு பயம், சிம்ம ராசிக்கு அன்பு, கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு திடம், விருச்சிக ராசிக்கு புகழ், தனுஷ் ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு சாந்தம், மீன ராசிக்கு ஆரோக்கியம். நாளை வந்து பொறுமையாகவும் ஒவ்வொரு விஷயத்தையும் எல்லா ராசிக்காரங்களும் ரெண்டு ராசிக்காரங்களை தவிர யோசித்து செய்கிறது நல்லதாக இருக்கும். ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சி- அ கொஞ்சம் பதட்டம், அதிகமான குழப்பங்கள்ல நாள் ஆரம்பிச்சு பொறுமையாக கொண்டு போய் முடிகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில காரியங்களில் எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது இன்னைக்கு நாளில் நல்லா இருக்கும். குடும்பத்துக்குள்ளேயும் சரி, சில விஷயங்கள் நடக்குது, அதெல்லாம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. மன உளைச்சல் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. பண விரயம் இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் எல்லாம் எல்லா விஷயத்தையும் சூழ்நிலையை பார்த்து புத்திசாலித்தனமாக அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. இன்னைக்கு உங்களோட பதட்டமும் உங்களோட பயமும் தான் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகள் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். நேரத்தில் வேலைகளை முடிக்க முடியாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேலைகளில் நிதானமாக, பொறுமையாக, புத்திசாலித்தனமாக திட்டமிட்டு செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்குங்க. பேர் கெடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட ஈகோ பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஈகோவால் தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலைகள், பிரச்சனைகள் உங்களுக்கு பிரச்சனையாக வாய்ப்பு இருக்குது. பொறுமை அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வீட்டு செலவுக்காகவும் வீட்டை பராமரிக்கவும் புதுப்பிக்கவும் செலவு செய்கிற விதம் இருக்குது. ஆனால் ஏகப்பட்ட செலவுகள் தேவையில்லாத செலவுகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவுகளை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வீட்டில் இருக்கிற அம்மாவோட இல்லைன்னா பெரியவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் பதட்டமும் பய உணர்வும் கொஞ்சம் ஆரோக்கியத்துக்கு எடுக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் காலை பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தந்தையாக இருக்குது. நிதானமாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு உங்களுக்கு வ வளர்ச்சிக்கு உகந்த நாளாக தான் ஆரம்பிக்குது. ஆனால் எதிர்பாராத விதமாக மாற்றங்கள் நெகட்டிவாக போக வாய்ப்புகள் இருக்குது. காலையில் இருக்கிற சந்தோஷம் மாலையில் இருக்காது. கலவையான பலன்கள், அதாவது நல்லதை பார்க்குற மாதிரி இருக்கும், அது ஏமாற்றத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கவனமாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்ய வேண்டியது நல்லது. குடும்பத்துக்குள்ளே நல்லது நடக்கிற மாதிரி இருக்குது. மாலையில் அதுவே மன வருத்தங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சில விஷயங்களில் பொறுமையாகவும் ஸோ வீட்டுக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. செலவுகள் இன்றைக்கி அதிகமாக தான் இருக்கும். கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியம். மாலையில் பண விரயம் ஆகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் வளர்ச்சி இருக்க மாதிரி இருந்தது. ஆனால் நீங்கள் செய்கிற எதிர்பாராத கொஞ்சம் அஜாக்கிரதை காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பிரச்சனைகள் ஏற்படலாம். வேலைகளில் நிதானமாக மாலையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி கொண்டு போங்க. காலையில் போவீங்க, ஆனால் மாலையில் வரும்போது உங்கள் மனசில் இருக்க குழப்பமும் பதட்டத்தையும் தொணக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் காட்டாமல் இருக்கிறது நல்லது. தொணக்கிட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஈவினிங் விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்யலாம்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நீங்கள் எதிர்பார்க்குற வகையில் இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக மாலையில் செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. பணத்தை செலவு பண்ணுறது காலையில் சேமித்து வச்சிங்கன்னா அது மாலைக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அமைதியான அணுகுமுறை அவசியமாக தேவைப்படுது. நாள் முழுக்க பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா பதட்டத்தினால பிரச்சனைகள் எல்லாம் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பரு பழுப்பு, அதிர்ஷ்ட நேரம் மாலை மூணு மணிலிருந்து நாலு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு சகோதரி. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நான் ஆனால் ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயணங்கள் மேற்கொள்வீங்க, கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. உங்களோட வளர்ச்சி குறித்து கவலைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனால் காலையில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா மாலையில் நீங்கள் நினச்ச காரியங்கள் நினச்ச பாதி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் மாலையில் நல்ல பலன் தர மாதிரி இருக்குது. ஆனால் காலையில் இருக்கிற பிரச்சனைகள், குழப்பங்கள் அதோடு தவிர்த்துட்டு அதெல்லாம் பெருசாக எடுக்காமல் மாலைகளில் சுறுசுறுப்பாக நீங்கள் உங்களோட வேலைகளை செய்யுங்க. நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கவும் வரவுக்கும் சில விஷய சந்தோஷத்துக்கும் குறையில்லாத நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சில மன உளைச்சல்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் காலையிலலாம் கூடுதல் சமய சுமைகள் இருக்குது. பொறுப்பாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். நான் சில நேரங்களில் நீங்கள் செய்கிற மன பிரச்சனைகள் வேலைகளில் இல்லாமல் பார்த்துக்கங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட உங்களோட உணர்வுகளை கவனமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி நாள் முழுக்க கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருங்க. மாலையில் தொணக்கூட வெளியில் போனீங்கன்னா உங்களோட பிரச்சனைகளை பேசி தீர்க்கவும் சில விஷயங்களை கலந்து ஆலோசிக்கவும் நாள் நல்லாவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாலையில் சந்தோஷங்கள் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் பணத்தை கவனமாக செலவு செய்யுங்க. மாலையில் எதிர்பாராத தனவரவு இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே தேவைக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிறப்பாக பண பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையில் அப்பாவோட உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் காலையில் கொஞ்சம் பதட்டமும் பய உணர்வும் இருக்கத்தான் செய்யும். ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்குங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், அதிர்ஷ்ட நேரம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு தாயாக இருக்காங்க. சிறப்பாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே சாதாரணமான ஒரு நாளாக தான் இருக்கும். நேற்று இருந்த மாதிரியே தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கூடுதல் பொறுப்புகளும் பய உணர்ச்சியும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத ஒரு விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படுற நாளாக தான் இருக்கும். பாதுகாப்பு இல்லாத உணர்வுகள் உங்ககிட்ட இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சிகரமான நாளாக இல்லை. உங்களோட வளர்ச்சியும் உங்களோட எதிர்காலம் பற்றியும் கவலைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகி பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு யாரை பற்றியும் நீங்கள் யோசிக்காமல் உங்களோட வேலைகளில் உங்களோட செயல்களில் காரியங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. பிரச்சனைகளை பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் அணுகுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை கையாளும் போது பொறுமையாக இழக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக வேலைகளை செய்யுங்க. வீட்டில் இருக்கிற குழப்பம் பிரச்சனையெல்லாம் வேலையில் கொண்டு வந்து வேலைகளில் பிரச்சனையாக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சில வேலைகளில் குறிப்பாக முன்னுரிமைப்படுத்தி திட்டமிட்டு முக்கியமான வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட மனசுக்குள்ள குழப்பமான உணர்வுகள், பய உணர்வு, பாதுகாப்பு இல்லாத உணர்வு தொணக்கிட்ட தேவையில்லாத வெளிப்படுத்தி அமைதியையும் மகிழ்ச்சியும் கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு பொறுமையாக அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்துக்கான சிக்கல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்குகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கவனமாக பணத்தை செலவு செஞ்சு கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா அதிக அளவில் கடன் வாங்காமல் தவிர்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை எரிச்சல் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான நீரோ பானங்களோ பருகாமல் இருக்கிறது நல்லது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட திசை தேன் தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், அதிர்ஷ்ட நேரம் காலை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை, அதிர்ஷ்டமான உறவு மகள். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டம், பயம் எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் வெளியில் வரா மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் உங்கள் உங்களுக்கு இன்றைக்கி கடின உழைப்பும் கடின முயற்சியும் எல்லா விஷயத்தையும் தேவைப்படுது. அப்போ தான் பலன் நல்லதாக கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு சினிமா பாட்டோ சாமி பாட்டோ கேட்டிங்கன்னா நல்லது. அது உங்களுக்கு அமைதியாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மாலைக்கு மேலே கொஞ்சம் தெளிவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் இருக்கிற பயம், பாதுகாப்பு இல்லாத உணர்வு எல்லாத்தையும் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சிறப்பாக திட்டமிட்டு உங்களோட செயல்களை செய்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ள பணப்பற்றாக்குறை பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சிறப்பாக இல்லை. வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டத்தில் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளில் தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு வேலை இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்து சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத தகவல் பரிமாற்றத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகளில் அதாவது பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருந்து பிரச்சனை ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்சால் நட்போட பேசி பழகுங்க. இல்லைன்னா ஒதுங்கி போய்டுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண வரவு இல்லை. இருந்தாலும் கையில் இருக்கிற பணத்தை ப பத்திரமா பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண இழப்புக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதை கண்காணிக்க வேண்டியது அவசியம். பயணத்தின் போதோ வெளியில் செலவு செய்யும் போதோ பணத்தை கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சுமாராக தான் இருக்கும். கால் வலி இல்லை தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது ரொம்பவே எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தம்பியாக இருக்குது. சிம்ம ராசிக்கு பொறுமையாக நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. காலையிலேயே தாம் தூம்னு எல்லா விஷயத்தையும் பண்ணிடாதீங்க. முன்கூட்டியே சேமித்து வைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரம்பம் நல்லா இருக்குது, முடிவு மோசமாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போகிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு தெனாவட்டில் செய்கிற தவறுகள் காரணமாக மாலையில் பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விஷயத்தையும் ப்ரொஃபஷ்னலாக அணுக வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பணத்தால் பிரச்சனைகள் குடும்பத்தில் வரலாம். சூழ்நிலைகளை பதட்டம் இல்லாமல் கையாள வேண்டியது, புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. நாளை வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக யோசித்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்களுக்கு அவசியம் தேவை. கடன் வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக மகிழ்ச்சியாக வேலைகளை செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களோட அதிகப்படியான உற்சாகம் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு அப்படியே ரிவர்ஸ் ஆகலாம். காலையிலேருந்து ஒரே மனநிலையை சீராக வச்சுக்கிட்டு வேலைகளை செய்கிறது நல்லது. ஓவராக ஆட்டம் போட்டு ஓவராக கஷ்டப்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட அன்பை வெளிப்படுத்திட்டு ஜாலியாக வெளியில் கிளம்பி போகிறீங்க. ஆனால் உங்களை சுற்றி நடக்கிற சில விஷயங்கள் மாலையில் வரும்போது மனசுக்கும் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. அது துணைக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் காட்டாதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மாலையில் சேமிப்பு கரைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் காலையிலேருந்தே பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லா இருந்த ஆரோக்கியம் உங்களோட எதிர்பாராத சில பிரச்சனைகளால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு வந்து ஓய்வெடுக்க வேண்டிய நாளாக இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு தாயாக இருக்காங்க. நாளை பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. ஓவராக ஆடிட்டு பிரச்சனையில் சிக்காமல் இருக்கிறது ரொம்பவே அவ அவசியமாக இருக்குது. நிதானம் தேவை. இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. அதாவது நீங்கள் வந்து பெண் ராசிங்கிறதுனால ராணியாக இருக்க போகிறீங்க. இன்னொரு ராஜாவ ராசி ஒன்று இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இன்றைக்கி ராசிகளில் அதிர்ஷ்டமான நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்களுக்கு பயணங்கள் இருக்குது. அது மூலிமா நல்ல ஒரு சந்தோஷமான முன்னேற்றங்கள் நல்லாயிருக்கும். எல்லா விஷயத்தையும் யதார்த்தமாக அணுகுவீங்க. இசை விழாக்களில் மகிழ்ச்சியான விசேஷங்களில் கலந்துக்கக்கூடிய நாளாக இருக்குது. அது நல்ல ஒரு பலனையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உற்சாகத்துக்கும் நிறைவுக்கும் குறைவில்லாத நாள். குடும்பத்துக்குள்ள சந்தோஷங்கள் இருக்குது. பணவரவு தாராளமாக இருக்கும். அதை சேமிப்பும் வளரவும் வாய்ப்பாக இருக்குது. தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை முறையாக திட்டமிட்டு நேரத்தை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. வருமானம் ரெட்டிப்பாகும். தொழிலையும் லாபம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வுக்கோ ஊதிய உயர்வுக்கோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிலருக்கு பண வரவும் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்கும். துணைக்கிட்ட நல்ல ஒரு மகிழ்ச்சியாக மனசு விட்டு பேசுவீங்க. துணை கூட வெளியில் போகவும் விசேஷங்களில் நல்ல ஒரு கலந்துக்கிறதுக்கும் வாய்ப்பாக இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அந்யுன்யத்தையும் நட்பையும் அதிகமாக வாய்ப்பாக இருக்குது. இனிமையான தருணங்கள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். பணத்தை வந்து பயனுள்ள வகையில் சேமிப்பீங்க. அது வந்து கலவையாக தான் இருந்தாலும் நாள் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சாதகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாகவே எல்லா விஷயத்துலையும் இருக்கிறனால ஆரோக்கியமும் சிறப்பாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட நேரம் காலை பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அக்காவாக இருக்காங்க. துலாம் ராசிக்கு இந்த நாளை தவற விட்டிங்கன்னா பலன் தருவதுக்கு கஷ்டம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு கொஞ்சம் அதாவது பதட்டத்திலேருந்து கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு வேண வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கோபம் க உணர்ச்சிகள்லாம் கொஞ்சம் கண்காணித்து குறைச்சிக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பாசிட்டிவாக எல்லா விஷயத்தையும் யோசிங்க. அது நல்ல ஒரு வெற்றிக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். காலையிலலாம் நல்ல ஒரு பதட்டம், வீட்டுக்குள்ளே தேவையில்லாத குழப்பங்கள் இருந்து அது மாலையில் இருக்க வாய்ப்பு இல்லை. சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பண வரவும் மாலையில் நல்லா திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. காலையில் ஆன செலவு விரயம் மாலையில் வர வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு கொண்டு போங்க. சூழ்நிலைகள்லாம் பொறுமையாக கையாளுங்க. பிரச்சனைகள் அதிகமாக இல்லாமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. பணியின் போது சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்யுங்க. மேலதிகாரிகளோட ஆதரவெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. பர்ஃபெக்டாக முன்னுரிமைப்படுத்தி உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா பாதிப்புகள் எதுவும் இருக்காது. மாலையில் நல்ல ஒரு வளர்ச்சி தெரிகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காலையில் கிளம்புறப்பெல்லாம் வீட்டிலேருந்து உணர்வுகளை கோபங்கள்லாம் துணைக்கிட்ட காமிச்சு கோபமாக வரா மாதிரி இருக்கும். அது முற்றிலும் மாலையில் மாறுபட வாய்ப்புகள் இருக்குது. துணையை முடிஞ்சால் வெளியில் கூப்பிட்டு போங்க. ரெண்டு பேரும் பேசி முடிவெடுக்கிறதுக்கு மாலை நேரங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வெளியில் கூப்பிட்டு போய் இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு காலையில் கம்மியாக தான் இருந்தது. தேவையில்லாத செலவுகள்லாம் பண்ணி காலியாக தான் வந்தீங்க.
மாலையில் ஊக்கத்தொகை மாதிரி எதிர்பாராத தனவரவு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு செலவை சமாளிக்க பயனுள்ளதாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மன உளைச்சல்லாம் இருந்தது, வருத்தங்களோட தான் வரீங்க. ஆனால் வீட்டுக்கு ரிட்டர்ன் போகும்போது நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். ரிலாக்ஸாக போய் தூங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தென்கிழ திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட நேரம் மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மகனாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு உங்களுக்கு சொல்லணுன்னா கொஞ்சம் பிரச்சனைகள்லேருந்து விடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆனால் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மாலையிலலாம் ரொம்பவே பயம் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாக நாளை கொண்டு போகலாம். இன்றைக்கி உங்ககிட்ட பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. காலையிலலாம் நல்ல ஒரு சவால்களை சந்திக்கிற மாதிரியும் மனசு வெறுத்தும் குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் நடந்து தெளிவில்லாமல் வந்த நீங்கள் மாலையில் பொறுப்புகள் காரணமாக சில பதட்டத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. பய உணர்வெல்லாம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் அப்படியே குறைஞ்சி மாலையில் தெளிவாவீங்க. மாலையில் பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி பெருசாக பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சாமர்த்தியமாக சூ சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். உங்கள் மனசில் இருக்கிற பதட்டமும் குழப்பமும் வேலைகளில் பிரச்சனைகளோ தவறுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிதானமாக பொறுமையாக செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட்ட பாதுகாப்பு இல்லாத உணர்வும் அதை சரி செய்ய வேண்டிய அவசியமும் இருக்குது. புரிதலை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஏற்றத்தாழ்வு இருக்குது. காலையிலலாம் பையில ப பணமே இல்லாமல் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியது அவசியம். சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறதும் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் அவசியமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளையோ ஹோட்டலில் சாப்பிட்றதையோ தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் தங்கம். அதிர்ஷ்ட நேரம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அப்பாவாக இருக்குது. நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களோட பொறுப்புகள் காரணமாக சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். பசங்களோட வீண் வாக்குவாதங்கள்லாம் செய்யாதீங்க. பெற்றோரோடையும் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியாக பார்த்துட்டு ஏமாறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஏமாற்றங்களை தவிர்க்க முடியாது. காலையிலேருந்து கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நேற்றெல்லாம் ஜாலியாக இருந்தோன்னு இன்றைக்கும் நாள் அப்படி இருக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது ஏமாற்றம் தான் மிஞ்சும். எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவை. உங்களை நீங்களே செல்ஃபாக மோட்டிவேட் பண்ண வேண்டியது இருக்குது. எதிர்பாராத சிக சில சவால்களையும் தடைகளையும் கவனமாக சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துலையும் பதட்டப்படாமல் நாளை வந்து பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிர்ஷ்டம் உங்களை பார்த்து சிரிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அது வரும் வரும் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் பிரச்சனைகள் தான் வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காம வேலைகளை தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் அன்பாக இருந்த சூழ்நிலைகள்லாம் மாற வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள் எழ வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்தையும் பொறுமையாக கையாளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் துணைக்கிட்ட மனசு விட்டு பேச வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளை பொறுமையாக கொண்டு போங்க. பாதுகாப்பு இல்லாத உணர்வு உங்களுக்கு துணைக்கூட பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை வந்தது நல்லா தான் இருந்தது. ஆனால் செலவுகள், எதிர்பாராத செலவுகள், விரயங்கள் பின்னாடியே காத்துக்கிட்டு இருக்கு. சேமிச்சு வச்ச பணம் கரையாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியமாக தான் கிளம்புனீங்க. ஆனால் உங்களோட மன உளைச்சலும் பதட்டமும் எதிர்பாராத சில விஷயங்களும் உங்களோட ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. நிதானமாக பொறுமையாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். அதிர்ஷ்ட நேரம் பகல் ஒரு மணிலேருந்து இரண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு மனைவியாக இருக்குது. சிறப்பாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பொறுத்த பார்த்தீங்கன்னா கும்பராசி. நாள் உங்களுக்கு ரெண்டாவது ராசியாக நல்ல ஒரு ராஜாவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுய வளர்ச்சிக்கு நல்லாவே பயன்படுத்திக்கலாம். நேர்மறையாக உங்களோட நேர்மையான முயற்சியால் எல்லா விஷயமும் விரும்ப உங்களுக்கு விருப்பமான பயன் பலன்களை தரும். செய்யக்கூடிய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நாள். குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு நிறைவான சந்தோஷங்கள் இருக்கும். வரவு நல்லா இருக்குது. திருப்தியான மனநிலையோட நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் கும்பராசிக்கு இருக்குது. உங்களுக்கு அத் அடுத்தபடியாக துலாம் ராசி தான் இருக்குது. ஸோ இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு நீங்கள் தான் ராஜா. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. உங்களோட முயற்சி மூலியமாக நல்ல பேரும் பாராட்டும் புகழும் பெறக்கூடிய நாள். ஒரு சிலருக்கு இன்னைக்கு புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. பொறுப்புகள் வந்தாலும் தட்டி கழிக்காதீங்க. அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட சுமூகமாக சுமூகமான உறவு, சந்தோஷமான தருணங்கள், துணையை கூட வெளியில் போகிறதுக்கும் சில மனசு விட்டு பேசுறதுக்கும் முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை திட்டுறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சிறப்பான பலன்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட செலவுக்கான பணம் உங்களுக்கு கையில் இருக்குது. அதனால் மங்களகரமான நிகழ்ச்சிக்கு, சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு பணத்தை செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பாராத தனவரவும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. குறைபாடு இல்லாத நாளாக தான் கும்பராசிக்கு இருக்கும். ஆரோக் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சின்னதாக ஓ அலைச்சலும் வெளியில் போகிறனால தலைவலி ஏற் ஏற்படலாம். சூடாக ஒரு காஃபி சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட நேரம் மாலை நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு சகோதரன்.
நாளை சிறப்பாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுப்பாக பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். காலையிலலாம் எதுவும் செய்யாதீங்க. நாள் போகிற போக்கில் போகட்டும்னு கொண்டு போங்க. மாலையில் தன்னால் உற்சாகமும் சந்தோஷமும் ஏற்படுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி காலையிலலாம் நல்ல ஒரு தன்னம்பிக்கையோட அமைதியோட இருந்துட்டு பொறுப்பாக உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. குடும்பத்துக்குள்ளே போகும்போது, வெளியில் கிளம்பும் போது எந்த ஒரு வாக்குவாதமும் விழுப்ப இல்லாமல் போனீங்கன்னா நல்லது. நாளை சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு காலையிலேருந்தே திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. அது மாலையில் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் சின்ன சின்ன தடை தாமதங்கள்லாம் இருக்குது. பொறுப்பாக திட்டமிட்டு செய்யுங்க. சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்களுக்கு கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வேலைகளையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலையில் நீங்கள் செய்கிற வேலைகளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய நாளாக மாறும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பங்கள் பதட்டங்கள்லாம் நேற்றுலேருந்தே இருக்கிற மாதிரி இருக்குது. அது தொணக்கிட்ட காமிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு கேஷுவலாக வீட்டை விட்டு கிளம்புங்க. மாலையில் போகும்போது துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பாக இருக்கும். சில விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கும் நாளாக பயன்படுத்திக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு காலையில் கம்மியாக தான் இருந்தது. மாலையில் எதிர்பாராத தனவரவு தானாகவே உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிறனால எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட நிறம் மாலை இரண்டு மணிலேருந்து மூணு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அம்மாவாக இருக்குது. நாளை வந்து சிறப்பாக கொண்டு போங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போனீங்கனாலே போதும். மாலையில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் தானாக நிறைஞ்சிருக்கும். கவலை இல்லை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அதே மாதிரி லைக் பண்ணும் போது ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கோயில்கள், ஒரு சில கோயில்கள் பற்றி டீட்டெயில்ஸ் போடலாம்னு இருக்கேன். அதுக்கு அடுத்து சில விஷயங்களை வந்து, அதாவது செய்வினைக்கு உண்டான கோயில் குறிப்பாக சொல்லணும்னா, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற கோயிலுங்கள் எல்லாம் ஒரு விசிட் அடிச்சுட்டு, நவகிரக கோயில்கள் மற்றும் பழமை வாய்ந்த கோயில்கள்லாம் ஒரு விசிட் அடிச்சுட்டு வீடியோ போடலான்னு இருக்கேன். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்படுன்றதை நீங்கள் தான் பயன்படுத்திக்கணும். தொடர்ந்து சேனலை பாருங்கள். இதில் என்னோட முகத்துக்கு வாய்ப்பு இருக்காது. மற்றபடி வீடியோஸ் எல்லாமே லைவாகவும் உங்களுக்கு கோயில்களில் பற்றி தெரியணும்னா லைவாகவும் சொல்லப்படும். அதுக்கு நீங்கள் லைவ் வர்றதுக்கு ரெடியாயிருங்க. உங்களோட ஆதரவும் நான் எப்போவுமே எங்களுக்கு தேவைப்படுது. லைக் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஹைப் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்பவே உற்சாகத்தை ஏற்படுத்தும். நன்றி.